எல்லாருக்கும் வணக்கம் கடந்த இருபத்தாறாம் தேதி என்னுடைய பிறந்தநாள் அந்த பிறந்தநாள் அன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அந்த சவுக்கடி சந்திரகாந்தா சீன் ஒன்று அரங்கேற்றம் பண்ணார் அது வந்து இதை போன்ற ஒரு கோமாளித்தனத்தை தமிழக அரசியலிலோ இல்லை இந்திய அரசியலிலோ யாருமே பார்த்துருக்க முடியாது ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சவுகால் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கோமாளித்தனம் அவர் ஒன்றும் தமிழ்நாட்டு டிஜிபியோ இல்லை தமிழ்நா சென்னை கமிஷனரோ கிடையாது அவர் எதுக்கு அந்த பொறுப்பு ஏற்றுக்கணும் அந்த குற்றவாளி அவருக்கு உறவா இல்லை அவருக்கு தெரிஞ்சவங்களா இல்லை ஒரு வேளை அவர் இந்த குற்றம் தண்டிக்கப்பட்டவொடனே அவரை பிஜேபியில் எடுத்துக்கலாம் ஏன்னா ஏற்கனவே இரநூத்தி அறுபத்தி ஒரு கிரிமினல்ஸ் இருக்காங்க சரி இரநூத்தி அறுபத்தி ரெண்டாவதையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம் ஆனால் ஒரு விமர்சனம் என்பது யாருக்கும் உண்டான உரிமை அது தடம் தாழ்ந்து விமர்சிக்காமல் எல்லாம் விமர்சிக்கலாம் இந்த சவுக்கடி தான் ஒரு தலைவருக்கு தகுதியான ஒரு இடம் என்றால் தமிழ்நாட்டில் நடிகர் எம் எஸ் பாஸ்கருக்கு தான் பாஜக தலைவர் பதவி கொடுக்கணும்னு நான் சொன்னேன் அவர் தான் நல்லா ஆடிக்கினே சவுக்கால் அடிச்சுக்கிறார் ஒரு படத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார் இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க என்னுடைய செல் நம்பரை கொஞ்சம் அளவு கடந்த அண்ணாமலை அடிமை யாரோ ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க இதுதான் எஸ்வி சேகர் நம்பர் அவரை கொஞ்சம் பக்குவமாக செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு போடுறாங்க அதாவது சோஷியல் மீடியாருக்கு என்ன வேணா பேசலாம்கிறத தாண்டி அடுத்தவருடைய தொலைபேசி எண்ணை அவர் அனுமதி இல்லாமல் போடுவது சட்டப்படி குற்றம் கொஞ்சம் வந்து ஆத்திரத்தில் புத்தி வேதலிக்கும் போது தவறுகள் நடப்பது சகஜமான ஒரு விஷயம் அதுக்கு பிறகு பார்த்தா எனக்கு சாதாரணமாக ஒரு நாளைக்கு நூறு இரநூறு கால்ஸ் வரும் இதுக்கப்புறம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு கால்ஸ் வருது வாட்ஸ்அப்பில் வருது இதில் வருது வந்துக்கிட்டு இருக்குது நமக்கு ரெகுலரான கால்ஸ் அட்டன் பண்ணவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு சரி நான் என்ன பண்ண நம்ம சிலதெல்லாம் மேனேஜ் பண்ணோம் இதெல்லாம் சகஜம் ஏன்னா நானே பொது வெளியில் என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன் ஏன்னா யாருக்காவது ஏதாவது உதவி தேவைப்படணும் அன்றைக்கி ஒரு டைரக்டர் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க படத்தில் ஏழு மணிக்கு சொன்னாங்க எட்டரை மணிக்குள்ளே அவரை வந்து ஓமந்தூர் அவரில் அட்மிட் பண்ணி இமீடியட்டாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அந்த மாதிரி உதவி செய்வதற்கு தான் என் நம்பரை கொடுத்துருக்கேனே தவிர யார் வேணால் என்னை வந்து திட்டுக்கண்டான்னு சொல்கிறதுக்கு இல்லை ஸோ இது தெரிஞ்சுக்கணும் ஒரு ரிட்டையர்டான ஒரு போலீஸ் வாலண்டரி ரி ரி ஒரு போலீஸு தலைமையில் நடக்கக்கூடிய ஒரு கட்சியில் இப்படி சட்ட மீறல்களை நான் பண்ணுவேன் உன்னால் என்ன பண்ண முடியும் பார்க்கலான்னா அதுக்குண்டான பிரதிபலன்களையும் எதிர்பார்த்து அவங்க தான் செய்யணும் இல்லை அதை வந்து அதுக்குண்டான தண்டனை இருந்தால் அந்த தண்டனையை அனுபவித்து தான் ஆகணும் என்ன பண்ணினாலும் அவ அண்ணாமலை சவுகால் அடிச்சிட்டாலும் தீமிதிச்சாலும் அவர் வந்து ஒரு வெறும் அண்டர்வேரோட வேரோட மாத்திரம் தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றிட்டு வரேன்னு சொன்னால் கூட பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட இருபது இருபத்தாறில் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது நாற்பதுக்கு நாற்பது வரும்னு பேசினார் கடைசியில் பன்னெண்டு இடத்துல டெபாசிட் போச்சு நாற்பது சீட்டும் வாஷ் அவுட்டாச்சு வெறும் வாய் தான் வேலை செய்யும் அண்ணாமலைக்கு செயல் ஒன்றுமே கிடையாது இதில் பேசினாங்க ஒருத்தர் கூட பாஜக நிர்வாகி என்கிட்ட பேசலை ஏன் இப்படி பேனா ஏன்னா அவங்க எல்லாேருக்கும் தெரியும் இவ்வளோ அபத்தமாக பைத்திகாரத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு முட்டாள் தலைவனை போய் போட்டிருக்காங்களே நம்ம கட்சியில் அப்படின்னு நான் எல்லாத்தையுமே நான் வந்து பிஜேபியில் இல்லாவிட்டால் கூட இன்றைக்கும் நான் என்னுடைய என்னுடைய கருத்துக்களை நேரடியாக நம்முடைய பாரத பிரதமர் அவருக்கு நான் அமுச்சு விடுறேன் அவ்வளவுதான் தமிழ்நாடு நல்லா இருக்கணும் இது பாலிடிக்ஸ் பண்ணலான்ற பாலிடிக்ஸ் பண்ணுற இடமே இல்லை அந்த பாலிடிக்ஸ் ஒரு குற்றவாளி யாராக இருந்தாலும் அந்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டியவன் அதுவும் அந்த பெண்கள் விஷயத்தில் நடந்து கொள்ளக்கூடிய பாலியல் குற்றவாளிகள் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியது எனக்கு அதில் கருத்தே கிடையாது இதெல்லாம் வந்து அந்த அரபு நாடுகளில் இருக்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்பதான் அது சரியாகும் ஆனா என்னன்னா எய்ட்ஸ் மாதிரி தான் இது எனக்கு வராது மற்றவங்களுக்கு வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த தப்பு பண்றது அதுதான் ஒரு இருபது வருஷம் முன்னாடி சென்னை கமிஷனர் சொன்னார் உங்கள் வீடெல்லாம் இருட்டாக வச்சுக்காதீங்க வீட்டை சுற்றி விளக்கு இருக்கட்டும் அப்படின்னா அன்னைக்கு நான் என் வீட்டை சுற்றி ஒரு பத்து லைட் போட்டேன் நைட் டையத்தில் அந்த டென் லைட்ஸ் தெரிஞ்சிக்கிட்டே தான் சிசிடிவி வைக்கணும் நாங்கள் சிசிடிவி வச்சோம் பாதுகாப்புங்கிறது நம்மளும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதுதான் முக்கியம் அது தான் சொல்கிறேன் எந்த பெண்ணாக இருந்தாலும் அது யாராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு நாம வந்து ஆண்கள் தான் வைக்கப்படணும் அதை அதுதான் உடனே இதை போலீஸ் பார்க்க மாட்டாங்களே நமக்கு இருக்கிற போலீஸ் ஃபோர்ஸ்லையும் பாக்கி இதுலேயும் சுய கட்டுப்பாடும் சுய ஒழுக்கமும் இருந்தால்தான் சமுதாயம் நன்றாக இருக்கும் நான் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன் பள்ளிக்கூடங்களில் கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை அதிகமாக மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும் அப்போ தான் அடுத்த தலைமுறை சமுதாயம் மிக சிறப்பாக இருக்கும்